அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள்ள மகர ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நன்மை தரக்கூடிய விஷயங்களாக அமைய போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றியும், அவங்க இந்த இடைப்பட்ட காலங்களில் என்னென்ன விஷயங்களை முக்கியமாக செய்யக்கூடாது, என்ன விஷயங்களை முக்கியமாக செய்யணும் என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ரீராமரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீராமஜெயம் அல்லது ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஆஞ்சநேயரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த விஷயம் எதுவாக இருந்தாலுமே அது கூடிய விரைவில் நிச்சயமாக அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அது 24 மணி நேரத்தில் தீர்வு சொல்லப்படுது. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, மாய மந்திரம் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, பிரிந்த காதலர்கள் பிரச்சனை, ஜனவசியம், பணவரவு, காதல் விவகாரம், மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் ஒரே ஒரு கால் மூலியமாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்குமே 100% தீர்வு சொல்லப்படுது. ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திரிவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் என்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரகநிலையை பொறுத்த வரையில தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், சுகஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில அமைஞ்சிருக்குங்க. மேலும் கிரக மாற்றங்களானது 1/5/2024 அன்று குரு பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 7/5/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 13/5/2024 அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 24/5/2024 அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் மன துணிவும் எதையும் செய்து முடிக்கும் ஆற்றலும் அதிக அளவில் பெற்றிருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் 30க்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் நன்மை தரக்கூடிய வகையில் இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். நீங்க அதிகமாக இந்த காலகட்டத்தில் உழைப்பீங்க.
இந்த 30 நாட்களில் வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவீங்க. பணவரத்து திருப்தியை கொடுக்கும் வகையில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். உடைமைகளை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்ட பண தேவை சரிக்கட்ட உங்களுடைய நண்பர்கள் மூலமாக பல உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெற்று நீங்கள் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காண தேவையான பணிகளில் ஈடுபடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அலுவலக தொடர்பான வேலைகள் அலைச்சலாக இருக்கக்கூடும். ஆனாலும் செய்த வேலைக்கு நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அவற்றை ரொம்பவே நீங்கள் கையாள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயங்களை பேசாமல் இருப்பதன் மூலமாக ஒற்றுமை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தியை கொடுக்கும் வகையில் நிச்சயமாக இருக்கும். பயணங்களின் போது பொருட்கள் மீது கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் நீங்கள் தாமதங்கள் காட்டுவீங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு முயற்சிகளின் பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு சிறப்பாக அதிக அளவில் கிடைக்கும். மேலும் எதிர்பார்த்த புகழ் பாராட்டுகள் கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாகனங்கள் பயன்படுத்தும் பொழுது கவனம் தேவை. இன்னும் சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை தரம் உயரும். மேலும் மாணவர்களுக்கு தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீண் அலைச்சலை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4 பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுன்னு பார்த்தீங்க. வீடு மனை வாங்க தடை, சுபகாரியம் செய்வதற்கு தடை, நற்செயல்கள் எதுவும் செய்வதற்கும் தடையாக இருந்து வந்தது. இனி அது மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். தாயாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். தாய் வழி உறவுகளோடு இருந்து வந்த மனக்கசப்புகளோ பிணைப்புகளோ நீங்கி புதிய விதமான உறவுகள் நீடிக்கும். வேலை வாய்ப்பு இருந்து சுணக்க நிலைகள் மாறும். உங்களது வாக்கு வன்மை கூடும். தைரியமும் அதிக அளவில் காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ப்பின் போது கவனம் தேவை. மேலும் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாத்திரை செலவினங்கள் குறையும். கணவன் மனைவியில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். அதே போல் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். நண்பர்கள் மூலமாக அனுகூலம் பல ஏற்படும். தேவையானவற்றை வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். மேலும் யாரை பற்றியும் விமர்சனம் செய்யவே வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாட்களுக்குள்ள என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தந்தையார் உடல்நல முன்னேற்றம் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனம் தேவை. வேலை செய்யும் இடங்களில் மிக எச்சரிக்கையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டுங்க. பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யவும். தூங்கும் போது குலதெய்வத்தை வணங்கிவிட்டு படுக்க செல்ல வேண்டும். தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ காலத்தில் சிவனையும் நந்தி பெருமானையும் தீபம் ஏற்றி வழிபட்டு வர எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். எதிலுமே வெற்றி உண்டாகும். மனதில் நிம்மதி ஏற்படும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 16, 17, அதிர்ஷ்டமான தினங்கள் 9, 10 அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் 30ஆம் தேதிக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அவற்றை தீர்ப்பது உங்களுடைய கடினமான வேலையாக இருக்கக்கூடும். உங்கள் தந்தையுடன் சில கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். உங்கள் இளைய உடன்பிறப்புடனான உறவிலும் பிணக்கங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக அமைஞ்சிருக்கு. காதல் மற்றும் குடும்ப உறவை பொறுத்தவரையில் இந்த 30 நாட்களுக்குள்ள நீங்கள் உறவுகளிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ளலாம். உங்கள் பேச்சில் கடுமை இருக்கும் என்றாலும் கூட குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வர முயற்சி செய்வாங்க. அதே போல் கணவன் மனைவி இருவருமே பரஸ்பரம் அனுசரித்து செல்வது நல்லது. ஈகோ மற்றும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமைகளை பொறுத்தவரையில் இந்த 30 நாட்களுக்குள்ள உங்கள் நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் கணிசமான பணத்தை சேமிப்பீங்க. நீங்கள் அதிக வருமானம் ஈட்டும் வகையில் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்கும். வீடு வாங்க, விற்றல் போன்ற தொழிலில் இருப்பவர்களுக்கு அதிக லாபங்கள் இந்த காலகட்டத்தில் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உத்தியோகத்தை பொறுத்தவரையில நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீங்க என்றாலுமே பணியிடத்தில் சக ஊழியர்களோடு வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்கு. உத்தியோகம் மூலம் சீரான பண வரவுகள் காணப்படும். இந்த 30 நாட்களுக்குள்ள இரண்டாம் பகுதியில் பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவை உங்களால் ஈஸியாக பெற முடியும். பணியிடத்தில் உங்கள் கருத்து மற்றும் ஆலோசனைகளை வழங்குவீங்க. அது வரவேற்கத்தக்க விஷயமாகவும் இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தங்கள் தொழிலில் புதிய உத்திகளை கையாளலாம். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கலாம். நீங்கள் விவேகத்துடனும் புத்தி சாதுர்த்தியத்துடனும் செயல்பட வேண்டும். மேலும் புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு திருப்தியான வேலைகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் தொழிலில் மாற்றங்களை காண முடியும். ஒரு சிலர் புதிய தொழிலும் தொடங்குவாங்க. புதிய உத்திகள் மூலமாக உங்கள் ஆர்டர்கள் அதிக அளவில் காணப்படும். மேலும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரும். பங்கு சந்தை மூலமாக ஆதாயமும் கிடைக்கும். கூட்டு தொழில் மூலமாக நல்ல லாபங்களும் கிடைக்கப்பெற்று நீங்கள் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில இந்த 30 நாட்களுக்குள்ள உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் பிள்ளைகள் உடல்நலனில் சற்று கவனம் ரொம்ப ரொம்ப செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. மருத்துவர்கள் மற்றும் குழந்தைகளின் மருந்துக்கான செலவுகளும் வரக்கூடும். மனைவி மற்றும் தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் கால் சம்பந்தமான காயங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து அதிகமாகவும் இருக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம மகர ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே அவங்க வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிவிட்டு, நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.